சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் துணையை பற்றி உன்னிடம் ஒரு செய்தி சொல்லலாம் என்று வந்தேன். உன் வாழ்க்கையில் நடப்பதை சற்று மாற்றி அமைக்கலாம் என்று தான் நானும் உன்னோடு போராடுகிறேன். ஆனால் ஏதாவது ஒரு தடங்கல் வந்து நல்லது நடக்கப் போகும். அந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் அடைந்து அது அப்படியே நின்றுவிட்டும் போகின்றது. உன் துணையின் மனதில் இதை பற்றி எண்ணி எண்ணி வேதனைப்பட்டு கொண்டு உன் துணையின் அழுக்குரல் அதிகமாகிவிட்டது. உன் துணைக்கு எதனால் இத்தனை வேதனை என்று பார்க்கலாமா? சில காலமாகவே உன் துணையின் மனது ஆறாத ரணங்களாக வேதனைகள் தாங்க முடியாத அளவுக்கு ஆகிவிட்டது. ஏன் தெரியுமா? இப்பொழுதுதான் நீ இல்லாமல் வாழ்க்கை எப்படி போய் கொண்டு இருக்கிறது என்று முழுமையாக உணர்ந்து விட்டார். நீ இல்லாத வாழ்க்கையில் எத்தனை இழந்து இருக்கிறாய் என்று அவர் தெரிந்தும் விட்டார். இழந்ததை பெற வேண்டும் என்றால் உன்னிடம் சேர வேண்டும் என்ற எண்ணங்களும் அவருக்கு அதிகமாகிவிட்டது. ஆனால் அதற்கு வாய்ப்பு கிடைக்காமல் எப்படி உன்னுடன் ஒன்று சேர்வது என்று மீண்டும் மனதில் வேதனையோடு இருக்கிறார். அவர்களது இல்லத்திலும் இவர்களுக்காக பேச யாரும் இல்லை என்ற சூழ்நிலை இப்பொழுது அவருக்கு தெரிந்துவிட்டது. எனக்காக பேச யாருமே இல்லை என்ற வேதனை அதிகமாகிவிட்டது. யாராவது ஒருவராவது எனக்காக பேசி என் துணையை என்னிடம் சேர்த்து வைக்க மாட்டார்களா என்று எண்ணி எண்ணி தினமும் அழுது கொண்டே தான் இருக்கிறார். வாழ்க்கையில் எதற்குமே தைரியம் இல்லாத உன் துணைக்கு இப்பொழுதும் தைரியம் வராததால் தான் இப்பொழுது வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். மனதில் இருக்கும் அகங்காரமும் தான் என்ற அகங்காரமும் இப்பொழுது அவரை விட்டு போய்விட்டது. சிறு குழந்தை போல அழுது துடித்து கொண்டிருக்கும் உன் குழந்தைக்கு என்னத்தான் இறுதி முடிவு என்று நீ யோசிக்கின்றாயா? தைரியத்தை கொடுத்து உன்னை தேடி வரவழைப்பேன். அவருக்கு அவரது இல்லத்தில் யாரும் இல்லை என்ற எண்ணம் உருவாகிவிட்டது. இனிமேல் அவர்கள் வாழ்க்கையில் யாரும் விளையாட முடியாது. உண்மையை உணர்ந்து இப்பொழுது உண்மையான உறவு நீதான் என்று உணர்ந்து உன்னை தேடி வர ஆசைப்படும். உன் உறவுக்கு போலியான வார்த்தைகளை இனி நம்பி ஏமாற மாட்டார். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். உன்மேல் உயிராக இருக்கும் உன் துணை உன்னை நினைத்து நினைத்து அழுது அழுது இப்பொழுது அழுக்குடர்கள் அதிகமாகிவிட்டது. வெளியே சொல்லவும் முடியாமல் உள்ளுக்குள் வைத்து கொள்ளவும் முடியாமல் பாடாய் பட்டு கொண்டு வருகிறாய். இப்பொழுது உன் துணையை புரிந்து கொண்டு சிரிப்பாயா அழுவாயா சொல்.
வேதனைப்படாதே. உன் துணையின் அழுகையை நிறுத்தி உன்னிடம் கொண்டு வந்து உன் துணையை நான் சேர்ப்பேன். வேதனையின்றி காத்திரு. உன் துணையை நான் உன்னோடு சேர்ப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.